உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில் தாங்க இருக்கோம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய நினைவிடம் இருக்குங்க. நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவிடமும் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நினைவிடமும் இங்கே இருக்குங்க. இதான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெண்டு பேருடைய நினைவிடத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஒன்பது இது ஓப்பன் பண்ணி ஒரு நாலு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்திருக்கோங்க. எப்படி இருக்குது, என்ன மாற்றம்லாம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோ கண்டிப்பாக சுவாரஸ்யமாக போக போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களில் போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கேன். கோவில்கள், மலைகள், ஆறுகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைகள், அப்புறம் தமிழ் மொழியை சிறப்பிக்கிற வகையில் நம்மளோட சேனல் செயல்படுது. நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel எந்தவித ஜாதி மத வேறுபாடு இன்றி வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வருது. அதனால் நீங்கள் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே போங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக போக போகுது.
நம்ம உள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா நினைவிடம், முத்தமிழறிஞர் கலைஞரோட நினைவிடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நுழைவாயில் இருக்குது, பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. இந்த நுழைவாயில் வந்து பார்த்தீங்கன்னா வலது புறத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உருவப்படமும், இடது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவுடைய உருவப்படமும் இருக்குங்க. இதுக்கு இடையில இருந்து பார்க்கும்போது அவங்க பின்னாடி இருக்கிற அவங்களுடைய நினைவிடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. இந்த நுழைவாயிலும் சரி, இதுக்கு பின்புறத்தில் இருக்கிற அந்த நினைவிடங்களும் சரி, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பளிங்கு கற்கள் வச்சு கட்டியிருக்காங்கங்க. ரொம்ப சூப்பராக காட்சியளிக்குது. அப்புறம் உள்ளே போய் வேறு என்னெல்லாம் இருக்குது, உள்ளே அவங்களுடைய நினைவெல்லாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது வழியாக தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். நம்ம உள்ளே நுழைஞ்சவனும் வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவியரசர் கம்பருடைய உருவ சிலை இருக்குங்க. இது போல் வலதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகளோட உருவ சிலை இருக்குது. ஆமாங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளோட உருவ சிலை வலதுபுறத்துலையும், இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பருடைய உருவ சிலை இருக்குது. இதுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்துக்கிட்டு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல இருக்குங்க. அறிஞர் அண்ணாவுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பாருங்கள் பெரிய யானையோட தந்தம் இருக்காப்புல இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா யானையோட சிற்பமும் இருக்குது. இந்த யானை வந்து பாருங்கள் பளிங்கு கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த தந்தம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இரண்டு பெரிய தந்தங்கள் இருக்குது. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நடுவில் அறிஞர் அண்ணா வந்து புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கா போல் இருக்குது. இந்த உருவ சிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம இந்த பிரம்மாண்டமான நுழைவாயிலை கடந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருவ சிலைகளை கடந்து வந்தோம். கவியரசர் கம்பருடைய உருவ சிலையும் பக்கத்தில் இருக்கிற இளங்கோவடிகளுடைய உருவ சிலையும் கடந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா அமர்ந்து புத்தகம் படிக்கிறா போல இருக்குது. அந்த சிலையும் கடந்து இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். அதுவும் நேராக தெரியுது பாருங்கள், பெரிய கருப்பாக நீட்டாக. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம் இருக்குது. அதை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் இந்த ரெண்டு மண்டபம் போல் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நேலுக்காக கட்டியிருக்காங்க. அதுபோல் அண்ணாவுடைய நினைவு இடத்துலேருந்து கலைஞருடைய நினைவு இடத்துக்கு போகிற வழியும் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெறத்துக்காகவும் நேலாகவும் இது வச்சுருக்காங்க. இதப்பெல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்கங்க. வலதுபுறத்தில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்டன் போல் வச்சுருக்காங்கங்க. செடியெலாம் வச்சு ரொம்ப சூப்பராக பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த செட்டப் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கா அப்படின்ற போல் கேள்விக்குறியாக இருக்குங்க. ஏன்னா அப்படி ஒரு வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ ஃபாரின் ஸ்டைலில் அமைச்சிருக்காங்க.
உறவுகளை இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்மளுக்கு தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம். இதுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய உதய சூரியன் சின்னம் போல் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நினைவிடம் இருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. முதல்ல நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்தை காட்டுறேன். அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பின்புறத்தில் இருக்கிற முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நினைவிடம் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க.
இப்போ நம்ம அறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்தை அந்த வந்தாச்சுங்க. இது ஒரு உயரமாக தெரியுது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நினைவாக கட்டினது. இதுதான் இங்கே தான் அறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம் இருக்குது. இடதுபுறத்துலேயும் வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேலாக போயிட்டு வரா போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கட்டியிருக்காங்கங்க. பளிங்கு கற்கள்லேயே வச்சு கட்டியிருக்கா போல் காட்சி அளிக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அண்ணாவுடைய நினைவு இடத்தை பார்க்குறோம். வந்தாச்சு. இப்போ நம்ம எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது அப்படின்னு அண்ணாவுடைய நினைவிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்குங்க. இங்கே வந்து தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பேரறிஞர் அண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நினைவாக பக்கத்தில் கட்டியிருக்காங்க. ரொம்ப உயரமாக நல்லா இருக்குது.
இப்போ நம்ம பேரறிஞர் அண்ணாவோடைய நினைவிடத்தை பார்த்தாச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நினைவிடத்தை தான் போய் பார்க்க போயிட்டுருக்கோம். அங்கே தான் இருக்குது கலைஞருடைய நினைவிடம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் உருவ சிலை இருக்குது. இவர் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்துக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கா போல் இருக்குது. இந்த உருவ சிலை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவருடைய நினைவிடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சில உரைகள்லாம் இருக்குது. இது ஆர்ச்சி போல் இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே புகுந்து அதெல்லாம் படிச்சுக்கிட்டு வரா போல் இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் கலைஞர் உரை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணி இந்த செட்டப்லாம் இந்த வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு பின்புறத்தில் தான் இருக்குது பாருங்க இந்த ஆர்ச் ஆர்ச்சா, அதுக்குள்ளே புகுந்து வரா போல் இருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய உரைகள்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் படிச்சுக்கிட்டே அப்படி போயிட்டு அவருடைய நினைவிடத்தை பார்த்துட்டு மறுபடியும் அந்த பக்கம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்துலையும் வலது புறத்துலையும் ரெண்டு பக்கத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்கங்க. இப்போ நான் உங்களுக்கு அவர் எழுதிய அந்த உரைகள்லாம் படித்து காட்டுறேன். போய் தொழில் இருக்குல்ல, இது வழியாக தான் போகணும். நான் போய் படித்து காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு கலைஞர் ஐயா அவர்களுடைய உரைகளை படித்து காட்டுறேன். முதலாவதாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா, உரிமைகளை மறுத்து கட்டுப்படுத்துவது சர்வாதிகாரம், உரிமைகளை வழங்கி மக்களை பாதுகாத்திடுவது ஜனநாயகம் அப்படின்னு இருக்குங்க. இது போல் எல்லா உரைக்கும் அவர் கீழே வந்து பார்த்திங்கன்னா தமிழையும் ஆங்கிலத்திலையும் இருக்குங்க. மேலே தமிழும் கீழே ஆங்கிலத்திலையும் இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, கோபம் கொள்வது தீது, தன் இனத்துக்கு அழிவு வரும்போது கோபம் கொள்ளாமல் இருப்பது பெரும் தீது அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, உண்மையை மறைக்க முனைவது விதையை பூமிக்குள் மறைப்பது போலத்தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, குறிக்கோள்கள் எவ்வளவு போற்றத்தகுந்ததாக இருந்தாலும் அதை அடையும் வழியும் அதைவிட போற்றத்தக்கதாக இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, விவேகம் என்னும் வெள்ளி முளைத்து சாதிப்பித்து என்னும் சனி தொலைத்தால்தான் சமத்துவம் என்னும் ஞாயிறு தோன்றும் அப்படின்னு இருக்குது. அடுத்ததாக எதிர்கட்சிகளை அறவே அழித்துவிட முனைவது ஜனநாயகம் எனும் நாணயத்தின் ஒரு பக்கத்தையே தேய்த்து மறைத்து விடுவதை போன்றது அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இன உரிமை மொழி உரிமை எவரிடமும் யாசித்து பெறுவது அல்ல, இன்னுயிரை பணயமாக வைத்து போராடி பெற வேண்டியவைகளாகும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கை தூண்டினால் வெளிச்சம் சிரிக்கும், வெறுப்பை தூண்டினால் விரோதம் எரிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிந்தவரை போல நடிப்பதை விட தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்பவர்தான் அறிவுடையோர் வரிசையில் வைக்கப்படுவார் அப்படின்னு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் இருக்கிற அவருடைய உரைகள் இதெல்லாம் நம்ம படித்தாச்சு. அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய மியூசியம் இருக்குங்க. இது இன்னும் ஓப்பன் பண்ணலை. இது பிரம்மாண்டமாக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கங்க. இதுதான் அந்த மியூசியம். இது நான் கண்டிப்பாக ஒரு தனி வீடியோவில் போடுறேங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வீடியோ வரும். இது கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்போது அடுத்த முறை நான் வந்து எடுக்கிறேன் இதை. இது ஒரு பக்கம் படித்தாச்சு. இப்போ நம்ம போய் கலைஞருடைய நினைவிடம் பார்க்கலாம். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் அப்படின்னு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் வச்சுருக்காங்க அங்கே. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய நினைவிடம் இதை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். அவர் நினைவிடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட உதயசூரியன் சின்னம் போல் இருக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. பளிங்கு கற்கள்லே வந்து பார்த்திங்கன்னா வெண்மையாக ஜொலிக்குது. இப்போ நம்ம கிட்ட வந்தாச்சு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயாவுடைய நினைவிடம் இருக்குது. ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்காங்கங்க இவருடைய கல்லறையில். இப்போ நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நினைவிடத்தாண்ட இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவுடைய நினைவிடம் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அவர் எழுதிய உரைகள்லாம் வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கல்லறை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவருடைய கல்லறைக்கு இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூசியமுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இது பின்புறத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டில் எரியும் போல் இருக்குது. அதை போல் செட் பண்ணியிருக்காங்கங்க. இவருடைய இந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இவருடைய கல்லறைக்கு இடதுபுறத்தில் இருக்குது. இங்கேருந்து எல்லோரும் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்கங்க, செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ இந்த அளவுக்கு வியூ பாயிண்ட்லாம் நல்லா இருக்குது.
இப்போ நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவுடைய நினைவிடம் பார்த்துட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகும்போது வலதுபுறத்தில் அவருடைய உரைகள்லாம் படிச்சிடலாம், அதுபோல் இடதுபுறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போகும்போது நான் இந்த மியூசியமோட உள் உள்ளே போகிற வழி, இது வெளியே வர வழிங்க. இதுக்கு எதிரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மறுபக்கம் உரைகள்லாம் எழுதியிருக்கு. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இவர் எழுதிய உரைகளில் முதல்ல இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒளியில்தான் நமது நிழலின் வடிவம் நமக்கு தெரிகிறது, சோதனையில்தான் நமது நெஞ்சின் வலிமை நமக்கு புரிகிறது அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, தோல்வியால் அனலில் இட்ட அள்ளி தண்டாகவும் ஆகிவிடக்கூடாது, வெற்றியை நெற்றியில் எழுதி கொண்டு தெரியக்கூடாது அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, புத்தகத்தில் உலகத்தை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும் அப்படின்னு இருக்குது. அடுத்ததாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, பெரியார் எனும் மலைப்பாறையில் செதுக்கப்பட்ட மாமல்லபுரத்து சிற்பம் அண்ணா, நாமெல்லாம் அந்த சிற்பத்தின் மாதிரி வடிவங்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. அண்ணாவை புகழ்ந்து எழுதியிருக்காருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கான துவக்கம் அப்படின்னு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியாக மோட்டிவேஷனில் எழுதியிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இலக்கியம் பண்பாட்டை பிரதிபலிக்கும் கண்ணாடி, இலக்கணம் அந்த கண்ணாடியின் நான்கு புறமும் போடப்படும் சட்டம் அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர சர்வாதிகாரிகளுக்கு சாமரம் வீசிட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்காருங்க. அடுத்ததாக அவருடைய உரை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிகளால் அடக்கத்தையும் தோல்விகளால் ஊக்கத்தையும் பெறக்கூடியவர்களுக்கு வீழ்ச்சி என்பது எப்போதும் இல்லை அப்படின்னு எழுதியிருக்காருங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, சுதந்திரத்தை இழந்து விட்டால் கூட போராடி மீட்டு கொள்ள முடிகிறது, ஆனால் சுயமரியாதையை இழந்து விட்டால் அது தரையில் சிந்திய பால்தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய உரைகள் வந்து பார்த்திங்கன்னா வலது புறத்தும் இடது புறத்தில் இருக்கிறதுல படித்தாச்சுங்க. இப்போ நம்ம இவருடைய கல்லறையும் பார்த்தாச்சு, இவர் எழுதிய உரைகளையும் படித்தாச்சு. அப்படி போயிட்டு நம்ம இப்படி வந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்லறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வலது புறத்தில் இருக்கிற உரைகள். இதுபோல் நம்ம இடது புறத்துலேயும் அந்த பக்கம் படித்தோம். அதோ காட்டுறேன் பாருங்க, அந்த பக்கம் போய் படிச்சுட்டு போய் அவருடைய கல்லறையை பார்த்துட்டு இப்போ இப்படி வந்தோங்க. உறவுகளை அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோருடைய புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை ச பார்த்தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது இங்கே வந்து பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக புதுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் இந்த விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.